Astroglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Astroglitz மூலமாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி போன்ற நீண்டகால பயிற்சிகளை சொல்லி வந்தாலும் கூட முழுமையான பலன்களை பெற முடியவில்லையே என்ற கலங்கி இருக்கலாம். ஒரு அற்புதமான பயிற்சி தான். குறுகிய கால பயிற்சியா இருந்தாலும் கூட கதிரவனுடைய பயிற்சி ஒவ்வொரு தமிழ் மாதத்தினோட தொடக்கத்திலையும் சூரிய பகவான் ஒரு குறிப்பிட்ட ராசியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு மாறுகின்றார். காலம் குறுகியதாக இருந்தாலும் கூட கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதை போல அற்புதமான பலனை தரக்கூடியது. மற்ற கிரகங்கள் தர முடியாததை மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலன்களை காக்கின்ற ஒரு சக்தியும் சூரியனுடைய பெயர்ச்சி, ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். அதே நேரம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த காலகட்டம், அதாவது அஹ் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகின்றார். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி இருந்து இப்போ சகாய சனியாக மாறுகின்றார். குரு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம், கடக கடகத்தில் அமர்ந்து அதிசாரத்தில் அமைந்து அற்புதமான பலனை தந்து கொண்டிருக்கிறார். இது எவ்வாறு இருக்கும் இந்த சூரிய பயிற்சி தனுராசிக்கு என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ஒன்றாம் பாதம், தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு தடைகளும் தடையும் தான் இருக்கின்றது. மற்றபடி பாத்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சகாய சனியாக, அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக இப்போ பலன் தந்து கொண்டிருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா அவர் சகாய சனியாக மாறுகின்றார். ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது ஒரு இத்தனை விதமான நற்பலன்களை மற்ற கிரகங்கள் கொடுத்தாலும் கூட விதியை கர்மாவுக்கு ஏற்ற முறையில ஒரு அணை போல நமக்கு தடுத்து நிறுத்தி வந்தவர் யாருன்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக இருந்தவர் சகாய சனியாக மாறுகின்றதும் இந்த சூரியன் பயிற்சியினுடைய காலகட்டம் தான். அதே நேரம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக குருவாக இருந்து பலன் தருகின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால், அதாவது பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை முன்னும் பின்னும் பதிந்தாலும் கூட நம் மீது படவில்லையே என்று கலங்கி இருக்கின்றீர்களா? கவலையே படாதே, இருபத்தி எட்டாம் தேதி வரைதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனி பகவானே எல்லா கிரகங்களும் கொடுக்க வேண்டிய நற்பலனை தரப்போகின்றார். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலிருந்து உங்களை காக்க போகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா தனுசு ராசிகளுக்கு இந்த மாதம் நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். அந்த நேர்மறை ஆற்றலையும் அந்த சூரியனை தருகின்றார். நேர்மையான பேச்சு உங்கள் உறவுகளை பலப்படுத்தும். சகோதர சகோதரி மத்தியில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் மாறி பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து ஒரு சாதகமான தீர்ப்பு கிடைக்கின்ற ஒரு நேரம். உங்களின் படைப்பாற்றல் மற்றும் உங்களுடைய பேச்சாற்றல் உற்சாகம் அது உங்களுடைய வாழ்க்கையில, தொழில, குடும்பத்துல ஒரு நன்மையை தெரிவிக்கும். புதிய வாய்ப்புகளை சந்திக்க நேரிடும். குறிப்பா சொல்ல போனா இது உங்கள் தொழிலுக்கு சாதகமாகவும் வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை அமைத்து தரும். அதே நேரம் ஒரு திட்டத்தில் வேலை செய்கிறீர்கள் என்றால் அதில் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கிய கவனம். காரணம், சற்று கவனமாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் பகைவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். எப்படா தின்ன காலியாகும் என்று காத்திருக்கிறார்கள். அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொதுத்துறையில் இருப்பவங்க இந்த காலகட்டத்துல மிக கவனமாக இருக்கணும். நண்பருடன் சில மகிழ்ச்சியான செயலை செய்ய திட்டமிடுங்கள். அதே நேரம் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் மனநிலையை நன்றாக வைத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையும் நீண்ட காலம் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் அமையும். குறிப்பா சொல்ல போனா உங்களின் செயல்திறன் அதிகரிக்கும். வேலை தொழில் தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற ஒரு வெகுமதி கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களை வெற்றி கிடைக்கும். போராடிய உங்க வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி தருகின்ற அருமையான ஒரு பயிற்சியாகத்தான் இந்த சூரியனுடைய பயிற்சி இருக்கும். அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு மனிதன் எல்லாம் இருந்தாலும் கூட நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல பட்டம், பதவி, பொன் பொருள் இருந்தாலும் ஏதோ இழந்தது போன்ற ஒரு மனோநிலையை சந்தித்து வந்த உங்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்வார்கள், பித்திருக்களுடைய ஆசி என்று சொல்வார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நதிகளில் புனிதமானது கங்கை. அந்த கங்கையும் ஒரு காலகட்டத்துல காவிரியில் மூழ்கி எழுவார். பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியாக செல்வார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த கார்த்திகை மாசத்துல ஒரு நிகழ்வு. அதுக்கு பேரு கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி தொடங்கி க கடல்ல கிடைக்கிற இடைப்பட்ட ஏதாவது ஒரு காவிரி க கட்டத்துல நீங்கள் இறங்கி மூன்று முறை முழுகி சூரியனை வழிபடுவீர்களானால் ஒரு அருமையான ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடக்கும். இதை சோழி பிரசனத்தை தவிர வேறு எதில் சொல்ல முடியும்? ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். சூரியன் மட்டும் நமக்கு துணையாக அமைந்து விட்டால் அற்புதம். கடந்த கால வேதனைகளும் துரோகங்களையும் துன்பங்களையும் மறந்து எதிர்காலத்துல நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி தனுசு ராசி.